இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது இதை பறைசாற்றக்கூடிய தேர்தல். அது ஒரு பக்கம் தன்னையே எஜமான்களாக நினைத்து, தன்னுடைய குடும்பமே முதலாளிகளாக நினைத்து, தன்னுடைய மகன் மருமகன் குடும்பத்தினுடைய ஆடிட்டர் இவங்கெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஐந்தாண்டு காலமாக ஒரு ஆட்சி, ஐந்தாண்டு காலமாக எதிர்க்கட்சி வரிசையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்க்கட்சியினுடைய தலைவர் அண்ணன் edappadi palaniswami அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் விடிய விடிய உங்களுக்காக போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு திருமண மண்டபத்திலே அடைக்க வைக்க அடைத்து வைக்கப்பட்டு உங்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பு நண்பர்கள் எல்லாம் உங்களுடைய கையில நீங்கள் சரித்திரத்தை மாற்றி படைக்கப் போகின்ற அந்த நாளுக்காக நாங்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சரியாக நூறு நாட்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது நீங்கள் ஒரு விரல்ல நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த புரட்சி என்பது நிச்சயமாக நல்லவர்களை, தேசிய ஜனநாயக கூட்டணியை, முதலமைச்சர் அண்ணன் edappadi palaniswami அவர்களை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை, கூட்டணி கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை அங்கே உங்களுக்கு வேலை பார்ப்பதற்காக நீங்கள் அனுப்பி வைப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குங்க ஐயா. ஆரம்பிக்கும் பொழுது எதற்காக நான் இதை சொல்லுகின்றேன் என்றால், கடுமையாக உழைக்கக்கூடிய நடுத்தர மக்கள் நீங்கள் கடுமையா உழைக்கிறீங்க, மாசம் மாசம் கடுமையாக உழைத்து சம்பாதிக்கிறீங்க, அதுல பட்ஜெட் போட்டு வாழ்றீங்க, அரசுக்கு வரி கட்டுறீங்க, அரசுக்கு வருமான வரி கட்டுறீங்க. கோவிட் காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு கோவிட் தடுப்பூசியை மோடி ஐயா கொடுக்கறாங்க, நேரடியா சென்னைக்கு வரும், அங்கிருப்பவர்கள் அதை பிரித்து ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் அனுப்பி வைக்கணும். தமிழகத்திலே மிக குறைவான தடுப்பூசிகள் கொடுக்கப்பட்ட மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம். வேண்டுமென்றே திட்டமிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கோயம்புத்தூர் மக்களுக்கு வேண்டுமென்றே கோவிட் தடுப்பூசிகளை குறைவாக கொடுத்தாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆர்ப்பாட்டம் செய்த பிறகு, பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் செய்த பிறகு முதலமைச்சர் அங்கிருந்து இங்க வந்தாரு, இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு போனாரு, ஒரு கோட்டை போட்டாரு, அடுத்த விமானத்தை பிடிச்சு திரும்ப போயிட்டார். அது கோயம்புத்தூர் மக்களுக்கு திமுகவினுடைய எச்சரிக்கை, எங்களைய நீங்க ஆட்சி கொண்டு வரலீனா கோயம்புத்தூருக்கு எதுவும் செய்ய மாட்டோம் என்கின்ற எச்சரிக்கையை கொடுத்தாங்க. அதையெல்லாம் பல்லை கடித்துக் கொண்டு பொறுமையாக நான்காண்டு காலம் நாம் தாண்டி இருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு ஒரு பத்து ரூபா அமைச்சர் யார் என்று உங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிரணி மாநாட்டில் அவர் பேசுறார் இன்னைக்கு சாயந்தரம். அந்த பத்து ரூபா அமைச்சர் சொல்றாரு, கோயம்புத்தூர்ல பத்துக்கு பத்து ஜெயிக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கு. பத்து ரூபாய் அமைச்சர் அவர்களே, டாஸ்மாக்ல வேணா பாட்டிலுக்கு பத்து ரூபாய் ஏத்தி ஜெயிக்கலாம். ஆனா தேர்தல் களத்துல மக்களுடைய மனதை தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றுவிட்டது. கோயம்புத்தூர்ல பத்துக்கு பத்து என்கின்ற உங்களுடைய கனவு எப்பொழுதும் கனவாக மட்டும்தான் இருக்கும். அருமை சொந்தங்களே, எந்த காரணத்திற்கும் கூட இந்த பகுதியில தப்பி தவறியும் கூட திராவிட முன்னேற்ற கழகமோ அவருடைய கூட்டணி கட்சியோ நீங்கள் விட்டுவிடக் கூடாது. கோயம்புத்தூரை நாசம் செய்தவர்கள், கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தியவர்கள், கோயம்புத்தூர் மக்களுடைய வளர்ச்சிக்கு எந்த காலகட்டத்திலும் கூட உறுதுணையாக இல்லாதவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். முதலமைச்சரிலிருந்து கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டன் வரை கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு எதிராக மட்டும்தான் பாடுபட்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன்னாங்க, நாம மறந்துடக்கூடாதுங்க. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப அன்பானவர்கள், வேகமா மன்னிச்சு விட்டுருவாங்க, பொழைச்சு போன ஒரு ஓட்டையும் போட்டுருவாங்க. ஆனா இந்த முறை பொழைச்சு போங்கன திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஓட்டையும் கூட இந்த பகுதியினுடைய அன்பு சொந்தங்கள் நீங்கள் அளிக்க கூடாது என்கின்ற தாழ்மையான வேண்டுகோளை இந்த கூட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அருமை சொந்தங்களை, இன்னைக்கு இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வரணும். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, அதிமுக அடிமை கட்சி, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சங்கி கட்சி, ரெண்டு பேருமே டெல்லிக்கு அடிமையா இருப்பதற்காக ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறாங்க. இதை தற்கொலை உதயநிதி பேசியிருந்தால் பரவாயில்லை, மனுஷர்லாம். ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்ததை விட அவர்களை விட அதிகமாக ஆட்சியில் இருந்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியும் அதனுடைய தலைவர்கள். ஒரு முதலமைச்சர் இந்த வார்த்தையை பேசிய பிறகு அவருக்கு நாம பதில் சொல்லினா அது தப்பா போயிடும். ஆமாம், என்னை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிமை கட்சி தான். யாருக்கு அடிமை? மக்களுக்கு அடிமை. மக்களை எஜமானராக மதித்து மக்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய கட்சி. தேசிய ஜனநாயக கூட்டணியும் அடிமை கூட்டணி தான். யாருக்குங்க? தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு நாங்கள் அடிமை. தமிழ்நாட்டினுடைய மக்கள் எஜமான்களாக அவர்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கூட்டணியை நீங்கள் அடிமை என்று சொன்னால் அதை பெருமையாக எங்கள் நெஞ்சிலே அணிந்து கொண்டு மக்களுக்காக நூறு நாட்கள் நாங்கள் இங்கே இருப்போம், களத்தில் இருப்போம், ஆட்சி மாற்றம் வரும். முதலமைச்சர் அவங்க அதோடு நிக்கல. இன்னைக்கு ஒரு பெரிய பொய்ய நம்முடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்கிட்ட விதைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்தியில அதை நிறுத்த போறாங்க. அன்பு சொந்தங்களே, நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி இருந்தார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள். சொன்னாங்களா இல்லைங்களா? நீங்க சொல்லுங்க.
ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார்களா? இதுவரை எதையும் செய்யல, ஒரு துரும்பை கூட கிள்ளி போடல. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் வாக்குறுதியா கொடுக்காம இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்தி இருக்கின்றார். நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக. அன்பு சொந்தங்களே, கடந்த நான்கு ஆண்டுகள்ல மேலே நடப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, இங்கே நடப்பது நமக்கு எதிரான ஒரு ஆட்சி, எதிர்கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்சி. யோசிச்சு பாருங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு இந்தியாவில் அதிகமான பணத்தை பாரத பிரதமர் கொடுத்தது தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான். உத்தரப்பிரதேசத்தை விட, மகாராஷ்டிராவை விட, ஹரியானாவை விட, பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களை விட இந்தியாவில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் அதிக பணத்தை கொடுத்தது தமிழ்நாட்டு மக்களுக்கு தான். அதனால் இங்க இருக்கக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பயன்பெறக்கூடிய நம்முடைய அம்மாக்கள், நம்முடைய சகோதரிகள், நம்முடைய தாய்மார்கள் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆட்சி இங்க வந்தா மட்டும்தான் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் edappadi palaniswami அவர்கள் முதலமைச்சராக வரும் பொழுது இந்த நூத்தி இருபத்தி ஐந்து நாள் என்பது நூத்தி ஐம்பது நாள் என்பது நம்ம தாங்க செய்ய முடியும், அவங்க செய்ய முடியாது. அருமை சொந்தங்களே, சமீபத்தில் ஆந்திர பிரதேஷ் போயிருந்தேன் ஒரு வாரத்திற்கு முன்பு. ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் சகோதரர் லோகேஷ் பேசிட்டு இருந்தேன். அப்ப லோகேஷை பார்த்து நான் சொன்னேன், பிரதர் உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு. அவர் சொன்னார், ஏன் பிரதர் பொறாமைப்படுறீங்க? தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய முதலீடுகளை டிஆர்பி ராஜா கையெழுத்து போட்டு ட்விட்டர்ல போடுவார், எல்லாம் வந்துட்டாங்க, கடையை திறந்து வச்சிட்டோம், அல்வா விற்கிறோம். அடுத்த நாள் சத்தமே போடாம அந்த கம்பெனி ஆந்திரா கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட நீங்க பணத்தை வாங்கி முதலீடை பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று. அதற்கு திரு லோகேஷ் அவர்கள் சொன்னது, பிரதர் மேல மோடி இருக்கார், ஆந்திர பிரதேசை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார், என்ன வேண்டுமோ கொடுக்கின்றேன் என்று சொல்லுகின்றார், இந்தியாவிற்கு முன்மாதிரியாக ஆந்திர பிரதேச மாத்தணும்னு சொல்றார். இன்னைக்கு அதையே உங்களுக்கு நாங்கள் உறுதிமொழியாக கொடுக்கின்றோம். நம்முடைய ஆட்சி, நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் வெற்றி பெற்று சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது மேலே மோடி அவர்களும் கீழே அண்ணன் edappadi palaniswami அவர்களும் சட்டமன்றத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டை முதன்மையாக்குவதற்காக நாம் பாடுபடுவோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், மருமகன் நல்லா இருக்கணும், ஆடிட்டர் நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும் யோசிக்கிறாங்களோ தவிர மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் யோசித்தது கிடையாது. மூன்று நாட்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற டிராமா கம்பெனி இன்னொரு வேலையை செஞ்சாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி குழு போட்டிருக்கிறாங்க. இதனடா வம்பா போச்சு, பேய் பேய்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு பேர் சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு ஜிங்குஜா போட்டுச்சான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதி, ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி திமுக கொடுத்தாங்க. முழுமையாக ஐம்பத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி இதுவரைக்கும் நிறைவேற்றல. ஐயா நல்லா கேட்டுக்கங்க, நான் படித்தவன், உங்களுக்கு கட்டுப்பட்டவன். உங்ககிட்ட அந்த மேடையில மைக் எடுத்து பொய் சொல்லி கைத்தட்டலுக்காக நாங்க பொய் சொன்னா தப்பா போயிருங்க ஐயா. ஏன்னா நீங்களா நம்பிக்கை வச்சுங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில முன்னாள் அமைச்சர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள், தலைவர்கள் இருக்கின்றார்கள். நீங்களே ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி எடுத்து சும்மா டிக்கு போட்டு பாருங்க. ஐம்பத்தி ஒரு டிக்கை தாண்டி உங்களால போக முடியாது. ஐம்பத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி கூட முழுமையா நிறைவேற்றல. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத வாக்குறுதியை நான்கு ஆண்டுகள்ல நான்கரை ஆண்டுகள்ல நிறைவேற்றாத திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிக்கு ஒரு குழு போட்டிருக்காங்க. அந்த குழுவினுடைய தலைவி யாருன்னு கேட்டீங்கன்னா இதுலதான் ஆச்சரியம். அந்த குழுவினுடைய தலைவியாக முதலமைச்சர் தன்னுடைய தங்கச்சி கனிமொழியை போட்டிருக்கார். கனிமொழி தான் அந்த குழுவினுடைய தலைவி. உலகத்துல அதிகமா யாரு பொய் சொல்லுவாங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு தேதியில அதிகமா யாரு பொய் சொல்லக்கூடியவங்கன்னா திரு கனிமொழி அவர்கள் தான், திருமதி கனிமொழி தான். ஏன்னா நாங்க ஆட்சிக்கு வந்தா சாராய கடையை மூடிடுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா விதவைகளே இருக்க மாட்டாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு, நாங்க ஆட்சிக்கு வந்தா அது இதுன்னு பொய்யை பேசி பொய்யிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரி கனிமொழி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக தேர்தல் வாக்குறுதி குழுவினுடைய தலைவி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காதுல ஒரு பூ சுத்திட்டாங்க, இரண்டாவது பூவையும் கொண்டு வந்து சுத்தி விடுவதற்கு நாம் விடக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த காரணத்திற்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர்ல இருந்து பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து யாருமே ஜெயிக்க கூடாதுங்க ஐயா. நான் எம்எல்ஏன்னு சொல்ல, எம்எல்ஏ கண்டிப்பா நீங்க ஜெயிக்க விட மாட்டீங்க. கவுன்சிலர்ல இருந்து பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து யாரையுமே நீங்கள் ஜெயிக்க விடக்கூடாது. அன்பு சொந்தங்களே, இன்னொன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கோயம்புத்தூரை பொறுத்தவரை இந்தியாவில் முதன்மை மாவட்டமாக வருவதற்கு எல்லாமே இருக்குங்க ஐயா. இந்தியாவில அதிகப்படியான அதிகப்படியான கல்லூரிகள் இருக்கக்கூடிய மாவட்டம் கோயம்புத்தூர். ஆயிரத்தி நூறுக்கு மேற்பட்ட கல்லூரிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டுமே இருக்கு. எந்த மாவட்டத்திலையும் இந்தியால ஆயிரத்தி நூறு கல்லூரிகள் கிடையாது. அப்படி என்ன அவ்வளவு இளைஞர்கள் இங்க இருக்கிறாங்க, அவ்வளவு வேலை வாய்ப்பை உருவாக்கணும், அவ்வளவு தொழில் முதலீடை கொண்டு வரணும், நல்ல சாலை கொடுக்கணும், தரமான ஒரு வாழ்க்கைக்கு இந்த மாநகரத்தை உருவாக்கணும். எங்கேயும் எதையும் செய்யாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி கோயம்புத்தூருக்கு பத்துக்கு பத்து அவங்க கனவுல ஜெயிச்சு எப்படி நமக்கு ஒரு நல்ல ஒரு மாநகரத்தை, நல்ல ஒரு கிராமத்தை எப்படி கொடுப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு முன்னால் ஒரு ரோடு இருக்குதுங்க ஐயா. நமக்கு முன்னால் ஒரு ரோடு இருக்கு. இந்தியாவிற்கே முதன்மையான ஒரு ரோடு இங்க இருக்கு.
நாற்பது கிலோமீட்டர் கான்கிரீட் ரோடு கோயம்புத்தூர் பொள்ளாச்சி, நாற்பது கிலோமீட்டர் கான்கிரீட் ரோடு. இரண்டாயிரத்தி பதினேழுல இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் மத்தியில நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது இந்த சாலைக்கு மட்டுமே இந்தியாவில எங்கேயும் இல்லாத அளவுக்கு நாற்பது கிலோமீட்டருக்கு ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு உலக தரமிக்க கான்கிரீட் சாலையை போட்டு கொடுத்திருக்கோம். பொள்ளாச்சியிலிருந்து நம்முடைய ஆஞ்சநேயர் கோவில் வாசல்ல இருந்து கொடை ரோடு வரை மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எக்ஸ்பிரஸ் ரோடுக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவங்க செய்ய வேண்டியது நிலத்தை பிடிச்சி கொடுக்கணும், நில ஓனர்கிட்ட பேசணும், மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை கொண்டு வந்து ரோடு போகணும். அதை கூட செய்ய முடியாத ஒரு கையால் ஆகாத துப்பு கெட்ட ஒரு ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. கோயம்புத்தூர் விமான நிலையத்தை விஸ்தாரம் பண்ணணும். முதலமைச்சர் கொடுத்தார். என்ன கொடுத்தாருங்க ஐயா? நீங்க மத்திய அரசுக்கு நிலம் கொடுக்குறீங்க, நிலத்துக்கு மத்தியில ஆறு ஏக்கர் நிலம் கொடுக்காம எப்படிங்க ஐயா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை விஸ்தாரம் பண்ண முடியும்? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த தேர்தல் நடக்கிற வரைக்கும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை விஸ்தாரம் பண்ணக்கூடாது. விஸ்தாரம் பண்ணிட்டா அது பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் பாராட்டுவார்கள். அதுக்காக லேண்டை கொடுக்கிற மாதிரி கொடுத்து அதுக்கு நடுவுல கொஞ்சம் ஏக்கரை இன்னுமே கோர்ட்ல பஞ்சாயத்து பண்ணி மத்திய அரசு ஆறு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். ஆறு கடிதம். இதுக்கு மேல நம்ம ராணுவத்தை கொண்டு வந்தாங்க ஐயா அந்த பத்து ஏக்கரை பிடிக்கிறது. நீங்களே சொல்லுங்க. ஒரு ஜனநாயக ஆட்சி, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் கொடுக்க வேண்டிய நிலத்தை கூட உருப்படியா கொடுக்காம ஆறு முறை சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் கடிதம் எழுதி எந்த பிரயோஜனமும் கோயம்புத்தூருக்கு செய்யாத ஒரு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை தயவு செஞ்சு எங்கேயுமே நீங்க மறந்துடாதீங்க ஐயா. எங்க பார்த்தாலும் குப்பை மேடு, எங்க பார்த்தாலும். நான் ஒரு பட்டியல் சொல்றேன், நீங்க கேட்டுங்க ஐயா. இந்தியாவுல மத்திய அரசு தூய்மை நகரத்தை மார்க் போடுறாங்க. இந்தியாவினுடைய தூய்மை நகரம் இண்டோர். இந்தியாவினுடைய மோசமான தூய்மை நகரம் மதுரை. பத்து லட்சம் பேர்த்துக்கு வசிக்கக்கூடிய நகரத்துல கடைசி இடத்தை இந்தியாவிலே பெற்றிருக்கக்கூடிய நகரம் மதுரை. காரணம், மதுரையை கலெக்ஷன் கமிஷன் ஏஜென்ட்டுக்காக அதை ஒரு குப்பை மேடாக மாட்டியிருக்கின்றார்கள். கோயம்புத்தூர் இந்தியாவினுடைய பட்டியல்ல இருபத்தி எட்டாவது இடம். சென்னை இந்தியாவினுடைய பட்டியல்ல முப்பத்தி மூணாவது இடம். எங்கே பார்த்தாலும் குப்பை, குப்பை, குப்பை. குப்பை கான்ட்ராக்டுக்கே கமிஷன் எடுத்து பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு.
மூன்று லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய மாநகரத்தை பட்டியல் போடுறாங்க. தொண்ணூத்தி அஞ்சு மாநகரத்தை பட்டியல் போடுறாங்க. மூன்று லட்சத்திலிருந்து பத்து லட்சம், தொண்ணூத்தஞ்சு நகரத்துல தொண்ணூத்தி நாலாவது இடம் ஈரோட்டுக்கு, தொண்ணூத்தஞ்சு நகரத்துல எழுபத்தி ஏழாவது இடம் திருப்பூருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க கோபாலபுரத்து வீட்டுக்கு வெளியே நாங்க கொண்டாந்து குப்பையை அள்ளி போட்டா அந்த குப்பையை பார்த்துக்கிட்டே தினமும் ஆபீஸ் போவீங்களா? அந்த குப்பை உங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்தா எத்தனை பேருக்கு எவ்வளவு பிரச்சனை? சுவாசத்தில் ஆரம்பித்து லங் கேன்சர் வரை இவ்வளவு மக்கள் குப்பையை சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் தமிழகத்தை குப்பை மேடாக, குடிகார மாநிலமாக, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக, கஞ்சா தலைநகராக, ஊழலுக்கு ஒரு கரும்புள்ளியாக, குடும்ப ஆட்சிக்கு இலக்கணமாக, தன்னுடைய மகனுக்கும் மருமகனுக்கும் ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மாறி இருக்கிறது. அருமை சொந்தங்களே, ஏதோ மைக்கு போட்டு இது பேச வேண்டும் என்பதற்காக நான் பேசல. மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பேரை சொல்லியும் சில விஷயத்தை சொல்லணும். இந்த பகுதிக்கு நிறைய செஞ்சிருக்கார். நேற்று அவருடைய தொகுதியில ஒரு கூட்டத்தில் அவரோடு நான் இருந்தேன். எப்பொழுதும் ஒரு சிரிப்புக்கு சொந்தக்காரர், எளிமையான மனிதர், மக்களை நேசிக்கக்கூடியவர், தொண்டாமுத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், இதற்கு முன்பு பொறுப்பு அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. கோயம்புத்தூர் இந்தியாவில் எந்த நகரத்திற்கு மெட்ரோ ரயில் கொடுக்கிறாங்களோ இல்லையோ, கோயம்புத்தூருக்கு கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு. அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு மத்திய நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்துவிட்டு கோரிக்கை வைத்தார். பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா கிட்ட கோயம்புத்தூர்ல நாமும் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். ஐயா, அது எங்களுடைய பொறுப்பு. மத்திய அரசை பொறுத்தவரை ஐயா, இதை மட்டும் நான் கொஞ்சம் விலாவரியா சொல்றேங்க ஐயா, தப்பா நினைச்சுக்காதீங்க. மெட்ரோ ரயில் மத்திய அரசு ஏன் குடையிறாங்கன்னா, மெட்ரோ ரயில் திட்டத்தை தப்பா போட்டாங்க ஐயா. நீங்களும் நானும் மெட்ரோ ரயில்ல போனா அதிக காசு கொடுத்து போகணும். இன்னைக்கு பெங்களூர்ல அந்த பிரச்சனை, மெட்ரோ ரயில் போடப்பட்ட பட்ஜெட்டை பெருசு பண்ணி சம்பந்தமே இல்லாத பட்ஜெட்டை போட்டு இன்னைக்கு பெங்களூர் மெட்ரோ ரயில்ல போனீங்கன்னா பஸ்ல போறதை விட அதிக காசு, டாக்ஸியில போறதை விட அதிக காசு. மத்திய அரசு எதற்காக திருப்பி அனுப்பினார்கள்? ஒரு மாநகரத்திற்கு மெட்ரோ ரயில் கொடுக்கணும்னா இருபது லட்சம் பேர் இருக்கணும், அது அடிப்படை, மத்திய அரசை மீற முடியாது. ஆனா நீங்க கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் வேண்டும் என்று கொடுத்ததுல பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. ஆனா கோயம்புத்தூருடைய மக்கள் தொகை எளிதாக இருபத்தஞ்சு லட்சத்தை நம்ம தாண்டியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது ரிப்போர்ட்டை மாத்தி கொடுங்க. யாரும் ரிப்போர்ட்டை நிராகரிக்கவில்லை, ரிப்போர்ட்டை மாத்தி கொடுங்க. ரெண்டாவது, ஹோப்ஸ் காலேஜில் இருந்து மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை போட்டு நகரத்துக்குள்ள எடுத்துட்டு போறீங்க. இத்தனை இடத்துல நிலத்தை வேண்டும் என்று சொல்றீங்க.
இத்தனை இடத்துல ஸ்டேஷன் கட்டுறேன்னு சொல்றீங்க. இதையெல்லாம் செய்தால் அந்த மெட்ரோல பயணிக்கக்கூடியவர்கள் அதிக காசு கொடுத்து அந்த மெட்ரோல போகணும். கொஞ்சம் இந்த திட்டத்தை மாத்தி உண்மையாலுமே இவ்வளவு கிலோமீட்டர் வேணுமா, இத்தனை இடத்துல பார்க்கிங் வேணுமா, இத்தனை நிலம் வேண்டுமா, எஃபிஷியன்டா இந்த ரோடை போட்டு எஃபிஷியன்டா மெட்ரோ ரயில் திட்டத்தை போட்டு திரும்ப கொடுங்க. இதை மத்திய அரசு நியாயமாக கோயம்புத்தூர் மக்களுக்காக கேட்டா முதலமைச்சர் பச்சை பொய் சொல்றாரு, மத்திய அரசு மெட்ரோ திட்டத்தை நிராகரிச்சுட்டாங்க நிராகரிச்சுட்டாங்க. இது வடிவேலு அவருடைய டவுசர் பாக்கெட்டுக்குள்ள கையிட்டு எங்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு காட்டுற மாதிரி மத்திய அரசு உங்கள்கிட்ட என்ன கேட்டாங்க, இந்த ரிப்போர்ட்டை திருத்தி கோயம்புத்தூருடைய உண்மையான மக்கள் தொகையில போட்டு திட்டத்தை வரைமுறைப்படுத்தி அந்த மெட்ரோ ரயில்ல நீங்களும் நானும், ஒரு ஃபிட்டர் என்ன, ஒரு பிளம்பர் என்ன, ஒரு சாதாரண மனிதர், வீட்டுல வேலை செய்யற பாத்திரம் கழுவக்கூடிய நம்முடைய அக்காவோ அம்மாவோ மெட்ரோ ரயில்ல போக வேண்டும் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நினைக்கின்றார். அதற்கு திட்டத்தை கொடுனா இவனுக்கு திட்டத்தை கமிஷன் அடிக்கிறதுக்கு, கரப்ஷன் பண்றதுக்கு, பாஞ்சு பர்சன்ட் கமிஷன் வாங்குறதுக்கு இவனுக்கு ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்கறாங்க. ஆனால் அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னது போல கோயம்புத்தூருக்கு மெட்ரோ திட்டத்தை கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு. அதனால் என்ன போய் சொன்னாலும் கூட நீங்கள் இதை நம்ப வேண்டாம் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். அங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காசியில அவருடைய சொந்த தொகுதியில நூத்தி ஐம்பது பள்ளிகள்ல தமிழ் சொல்லிக் கொடுப்பதற்கான ஆணைய யோகி ஆதித்யநாத் அவர்கள் பிறப்பித்திருக்கின்றார்கள். அங்கிருந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து குழந்தைகள் இன்னைக்கு இன்னைக்கு உத்தரப்பிரதேச குழந்தைகள் கோயம்புத்தூர்ல நூத்தி ஐம்பது பேர் தமிழ் கற்கலாம் வாங்க என்கின்ற திட்டத்துல கோயம்புத்தூர்ல நூத்தி ஐம்பது பேர் இருக்கிறாங்க. நாளைக்கு நம்முடைய துணை குடியரசுத் தலைவர், இந்த மண்ணினுடைய மைந்தன், நம்ம எல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் இதே நிறைவு விழாக்கு வர்றாங்க. அங்க மோடி உத்தரப்பிரதேஷ் மக்களை தமிழ் படிங்கன்னு சொல்றார். அவருடைய தொகுதியினுடைய மக்களை நூத்தி ஐம்பது பள்ளிக்கூடத்துல அடிப்படை தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மோடி எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதியா இருப்பார் நீங்க சொல்லுங்க. ஒரு எம்பி தன்னுடைய தொகுதியில குழந்தைகள் தமிழ் படிக்க வேண்டும் சொல்றாங்க. நூத்தி ஐம்பது யூபிஐ சார்ந்த மாணவர்கள் இங்க இருக்கும் பொழுது எப்படி தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழக கலாச்சாரத்துக்கு எதிராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்க முடியும் என்று நீங்கள் சொல்லுங்கள். அதனால் அருமை சொந்தங்களே, தேர்தல் சீசனுங்க ஐயா, நூறு நாள்ல திமுகவினுடைய சாதனை நூறு பொய்யை சொல்லுவாங்க, அடுத்த நூறு நாள்ல நூறு பொய்யை சொல்லுவாங்க. அவர்கள் நூறு பொய்யை சொன்னாலும் கூட அதை புறம் தள்ளி இந்த பகுதியில பத்துக்கு பத்து என்கின்ற வெற்றியை நீங்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அளித்து நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வர் அண்ணன் edappadi palaniswami அவர்களை மறுபடியும் முதலமைச்சராக பெற்று ஏழை மக்களுக்காக, விவசாய பெருமக்களுக்காக, கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்காக இங்கு இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் கோயம்புத்தூருடைய பொறுப்பு அமைச்சராகவும் வரத்தான் போறாங்க. கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை அடுத்த கட்டம் எடுத்துட்டு போகத்தான் போறாங்க. அதையெல்லாம் நூறு நாட்கள்ல பார்க்க போறோம். ஆனால் நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்கணும். நீங்க நூறு பேத்துக்கு சொல்லணும், கூட்டத்துக்கு வராதவங்ககிட்ட நீங்க சொல்லணும். இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் பாருங்க, திமுகவினுடைய உருட்டல் மிரட்டல் எல்லாம் தாண்டி அங்க போகாம இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு மண்டல் தலைவராக இருந்தார். நம்முடைய கட்சியில ஒரு மண்டல் தலைவரை தூக்கி மாவட்டத்தினுடைய தலைவராக அழகு பார்த்து இங்கே மாவட்டத்தினுடைய தலைவராக இங்கே அனுப்பியிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொள்ளாச்சி பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளர் உங்களுடைய அன்பை எல்லாம் பெற்றிருக்கிறார். அந்த மனுஷனை பார்த்தாவே ரொம்ப சிம்பிளான ஒரு சட்டை, ரொம்ப சிம்பிளான ஒரு வேட்டி, நமக்கே சந்தேகம் வரும் இவர் அரசியல்ல தான் இருக்காரான். ஒரு எளிமையான மனிதர், எப்பொழுதுமே உங்களுக்காக பாடுபடக்கூடிய பலமுறை எங்கிட்ட டெல்லி வந்திருக்கார். அண்ணே கொஞ்சம் போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனை கொஞ்சம் பெருசு பண்ணணும், அண்ணே குப்பை மேடா இருக்கு கொஞ்சம் இது பண்ணணும், அண்ணே அது பண்ணணும், உங்களுக்காக எப்பொழுதும் யோசிக்கக்கூடிய அன்பு சகோதரர் வசந்தராஜன் அவர்களும் அன்பு சகோதரர் சந்திரசேகரன் அவர்களும் மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு பெரிய கூட்டத்தை எப்படி போட வேண்டும் என்பது இந்தியாவிலே ஒரு வல்லுநராக இருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் திரு ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, மேடையின் மீது முன்னாள் அமைச்சராக நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய பொள்ளாச்சியினுடைய எம்எல்ஏ அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராம் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய மரியாதை கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பொருளாளர் அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்கள் கோவை குண்டு வெடிப்புல அறுபது நாள் கோமாவில் இருந்தாருங்க ஐயா. அறுபது நாள் கோமாவில் இருந்து எழுபது வயதிலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை கொடுத்துட்டு அப்புறம் ஓய்வெடுத்துக் கொள்கின்றேன் என்று பயணம் செய்திருக்கக்கூடிய அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, நம்முடைய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை பற்றி கடைசியாக பேசுவதற்காக வைத்திருக்கின்றேன். சூறாவளி சுற்றுப்பயணம் ஐம்பத்தி இரண்டாவது இடம். நேத்து ஊட்டியில, நாளைக்கு ராமேஸ்வரம், நாளானைக்கு சென்னை. அண்ணன் ஒரு பக்கம், edappadi palaniswami அண்ணன் அவர்கள் நூத்தி ஐம்பது தொகுதிகளை தாண்டி அவருடைய பயணம் ஒரு பக்கம். இரண்டும் சங்கமிக்கும் பொழுது தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் உறுதியாக நடக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய மாநில தலைவருடைய பயணத்தை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் டெல்டா பகுதியினுடைய வைரம் அண்ணா கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே போல கிணத்துக்கடவு தொகுதியினுடைய எம்எல்ஏ அண்ணன் தாமோதரன் அவர்கள், நான் பிஎஸ்ஜி கல்லூரியில் படிக்கும் பொழுது அண்ணனுடைய பையனும் கூட பிஎஸ்ஜி கல்லூரியில தான் படித்தார். ஒரு நல்ல ஒரு மனிதர், எப்பொழுதும் மக்களுக்காக நிற்கக்கூடியவர். இன்னைக்கு அண்ணன் தாமோதரன் அவர்களும் இங்க வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய சூலூரினுடைய சட்டமன்ற உறுப்பினர், விவசாயிகளுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய அண்ணன் கந்தசாமி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வாழ்த்துக்களையும், நம்முடைய கோரிக்கை ஏற்று, நம்முடைய அன்பை ஏற்று ஒரு குடும்பமாக மேடையின் மீது தவறாமல் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள், தொண்டர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய அன்பார்ந்த வணக்கத்தை உங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நம்முடைய முன்னாள் மாவட்ட தலைவர்கள் புன்சிரிப்போடு சந்திரசேகர் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவருக்கு ஆதரவு நீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முன்னாள் மாவட்ட தலைவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் பாபா ரமேஷ் அவர்கள், அண்ணன் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்டத்தினுடைய பார்வையாளர் அண்ணன் மோகன் மந்திராச்சலம் அவர்களுக்கு, இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவர், மண்டல் தலைவர் அண்ணன் சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளையும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் பத்தாதுங்க, ஏன்னா வேலுமணி என்ன பத்தாதுங்க, ஏன்னா வேலுமணி என்ன எத்தனை இடத்துல நான் பார்த்திருக்கிறேன் வள்ளிக்கும்மி ஆடி இருக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வள்ளிக்கும்மி ஆடினாங்க. எங்களுடைய ஆசை இந்தியாவில் அவங்களை ஆட வைக்கணும், குறிப்பாக நார்த் இந்தியாவில். போன ஆண்டு போன ஆண்டு கொங்கு பகுதியினுடைய வள்ளி கும்மி ஐநூறு பேர்த்த வாரணாசி கூட்டிட்டு போய் காசி தமிழ் சங்கத்துல அங்க இருக்கக்கூடிய, உங்களுக்கு தெரியும், காசி விஸ்வநாதர் ஆலயத்துல அவர்களுக்கு சிறப்பு அனுமதி பிரதமர் அலுவலகத்தில் பெற்று ஐநூறு நம்முடைய சகோதரிகள் காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு முன்பு வள்ளி கும்மி ஆடினார். அந்த நிகழ்வுகள் நான் இருந்தேன். அப்ப அங்க இருக்கக்கூடியவங்க வந்து ஆச்சரியமா பார்த்தாங்க. எவ்வளவு நளினம், எவ்வளவு அழகு, எவ்வளவு புன்னகை, எப்படி ஆடுகின்றார்கள் இந்த பெண்கள். ஆறு வயசு குழந்தையிலிருந்து எழுபது வயது அம்மாக்கள் வரை மிகச் சிறப்பாக கொங்கு பகுதியை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நம்முடைய வள்ளி கும்மியினுடைய எல்லா சொந்தங்களுக்கும் நீங்க ஆடும் பொழுது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இழுத்து பார்த்தோம். வேலுமணி அண்ணன் வந்துருவாரு, அவரையும் ஆட வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பதினஞ்சு நிமிஷம் இழுத்து பார்த்தோம். ஆனா அவர் கூட்டத்தில் மாட்டி மக்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்லி கொண்டு வருவதற்கு தாமதமான நாள் இதை முடிக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. யாரும் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் நம்முடைய அருமை அண்ணன் குணசேகரன் அண்ணன் அவர்கள் ஜி கே வாசனையா சார்பா வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, பெரிய மேடை, நல்ல மனிதர்கள், பண்பானவர்கள், சில மனிதர்களுடைய பேரை என்னால் சொல்ல முடியவில்லை, எல்லோருடைய பேரையும் சொன்னதாக நெறித்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு பொதுமக்களும் எங்களுடைய எஜமான்கள். எஜமான்களுடைய பேரை சொல்ல வேண்டாங்க ஐயா. அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லா எஜமான்களுக்கும் எங்களுடைய அன்பு கலந்த நன்றிகளை தெரிவித்து, இன்னும் நூறு நாட்கள் மறந்தும் இருந்து விடாதீர்கள். மாற்றத்திற்கான வாக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்காக வாக்கு, அண்ணன் edappadi palaniswami அவர்கள் முதலமைச்சராவதற்கான அந்த வாக்கு, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்கு செல்வதற்கான வாக்கு அப்படிங்கிறத நினைச்சு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய சாமி எப்பொழுதும் எல்லா மேடையிலும் இருக்கக்கூடிய சாமி ரொம்ப ஓப்பனா சொல்றார், நான் இப்படி தாயா, நான் தேசிய ஜனநாயக கூட்டணியோட தான், நான் பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட தான், நான் அண்ணன் edappadi palaniswami அவர்களோட தான், அதை பத்திலாம் பயம் இல்லை என்று இங்க வந்திருக்கக்கூடிய அண்ணன் பாபுஜி சாமிகள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, எல்லோருடைய பாதத்தை தொட்டு வணங்கி மிக பொறுமையாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒற்றுமை வெல்லட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மலரட்டும். நன்றி, வணக்கம்.